Nagendra Bharathi. Nagendra Bharathi.
நன்றி அழகியசிங்கர். வணக்கம் நண்பர்களே. இருண்ட குகை. இருண்ட குகைக்குள் எத்தனை உணர்ச்சிகள்! சில வெளியே வரும், சில அமுங்கிக் கிடக்கும். கனவு வெளிச்சத்தை கண்ட பின்பு அத்தனையும் எழுந்து ஆட்டம் போடும். விடிந்த பின்பு வெட்கம் வரும். அடுத்த கவிதை கொலு பொம்மை. நிற்கும் பொம்மைகளிடம் கதைகள் இருக்கின்றன. படுக்க வைக்கப்படும் போது அவை பகிர்ந்து கொள்ளப்படும். மண்ணாக இருந்த காலத்தின் மகிழ்ச்சி கதைகள். கேட்கும் அம்மாவுக்கும் கண்கள் கசியும். மணமான காலத்திற்கு முன்பு இருந்த நிலை நினைந்து. மூன்றாவது கவிதை தோட்டத்து பூ. மணத்தை பரப்பிவிட்டு மண்ணுக்கு வா என்றது மண்ணில் கிடந்த சருகு ஒன்று. இன்னும் கொஞ்ச நாள் இருந்துவிட்டு வருகிறேன் என்றது இன்று பூத்த பூ ஒன்று. அது காற்றின் கையிலும் அதோ அந்த கடவுள் கையிலும் என்றது சருகு. அந்த கடவுள் கையில் பூக்கூடையோடு வந்து கொண்டிருந்தார். நன்றி.